ஏ சிவனணைந்த பெருமாளுக்கு உனக்கு நேரம் அது தவறுதம்மா, உனக்கு மத்தியான மதியம் போல.
பெருமாள் மதியான
ஏ சிவனணைந்த பெருமாளுக்கு உமக்கு மதிய ஊச்சி வேலையாச்ச.
சிவனனை இந்த பெருமாளுக்கு வேலையாச்சு
ஏ தங்கத்தால பூணூலாம், ஏ தாழ் போட்டும் தாவடமான். ஏ சிவனணைந்த பெருமாளுக்கும் ஏ தேவி உமைய பார்வதியும் எங்க சீர்காழி சிதம்பரத்தில் ஏ வேப்பங்குலைய கையில் எடுப்பாக.
தாழ்வடாமா பெருமாளுக்கு பார்வதியோ சீர்காழி சிதம்பரத்தில்
ஏ அம்மை உமைய பார்வதியா அம்மா திரிசூலங்கையுமாக நீ வாக்கு சொன்னா தப்பாது.
பார்வதியா கையுமாக அப்பாது
ஏ சிவனணைந்த பெருமாளே நீர் வரம் கொடுத்தா பொய்யாகாது.
சிவனனை இந்த பெருமாள் பொய்யாகாது
ஏ உன்னை போல தேவதையாது நான் உலகத்திலே பார்த்ததில்லை.
தேவதைய
இந்த ஊரு எல்லாம் ஊரு எல்லாம் உந்தன் பேரு, ஏ உந்தன் பேரு, ஏ உலகம் எல்லாம் ஒன்புகளாம் உணும்புகளாம்.
பேரு உந்தன் பேரு எல்லாம்
கேட்டு போய் எங்க போனா
உன் பெயர்தான் என் உலகமெல்லாம் உலகமெல்லாம் உன் புகழ்.
அப்போ நாடு எல்லாம் நாடு எல்லாம் உந்தன் பேரு. ஏ அண்ணாவி ஏ சிவனணைந்த ஏ பெருமாளோடு ஏ அம்மை உமைய ஏ பார்வதியா அம்மா விரிசடைய உதறுவாளா, அம்மா வீர பல்ல காட்டுவாளாம்.
ஆமா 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 காட்டுவாளா
எங்க அம்மை உமையவளாம் பார்வதி அம்மா
பார்வதி அம்மா
வடக்கே வந்து ஏ விழுந்த சாட உனக்கு வடகடலும் ஏ நீராட.
ஆமோ ஆமா ஆமா
அம்மா தெற்கே வந்து விழுந்த சடை தென்கடலும் நீராட.
ஆமோ ஆமா ஆமோ
அம்மா மேக்க வந்து விழுந்
விழுந்த சட விழுந்த சட
அம்மா உமைய பார்வதி உனக்கும் மேல்கடலும் நீரா.
ஏ உமைய பார்வதியே
அம்மா குளோடுங்க
வந்து விழுந்த சட மேல்கடலோ நீ
ஓடியா ஆத்தா. அப்போ எல்லாத்துக்கும் பெரியவர் தான் ஏ அண்ணாவி ஏ சிவனணைந்தா அதிகால வேளையில அம்மா கும்பத்தில குடியிருப்பா.
பெரியவர் தான் அண்ணாவே சிவனனை அதிகால வேளையில குடியிருப்பா
அம்மா கும்பம் வந்து பிறக்கும் போது அம்மா கூட வந்து பிறந்தாளே உமையவளாம் பார்வதியா. அண்ணாவி சிவனணைந்தார். அம்மை உமைய பார்வதியா ஆடுகிறா பாடுகிறா ஆதாளி போடுகிறா. சிவனணைந்த பெருமாளுக்கு ஏ உமைய நல்ல பார்வதிக்கும் மூன்று முகம் கொண்டவளாம்.
மூன்று முகம் கொண்டவள்
ஏ அம்பிகையா முப்பூடாதி ஏ தெக்கு பந்தி வாசம் செய்யும் வாசம் செய்யும் இங்க சிவனாருட கூட்டங்களா.
கூடாது வாசல் செய்வோம் வாசல் செய்வோம். பதி
ஆமா ஆமா
விளையாடுதே இப்போ தெய்வங்கள் எல்லாம்.
ஏ உமைய நல்ல பார்வதியா அத்தீமா புறமதியில நீ ஆதிய ரசனுக்கு மகளாக
ஆமா.
மகளாக
ஏ பிறந்த வேளா உமைய பார்வதியா.
உமையா பார்வதியா
நீ மீனவ பெண்ணா பிறந்த வேளா எம்மா பிறந்த வேளா ஏ மங்கை உமையவளா பார்வதியா.
பிறந்தவள பிறந்தவளா மீனவ பெண்ணாக பிறந்த
ஏ தாய் போடுங்க குலவைய.
அம்பிய உமையவ பார்வதி
ஆ அம்மா சடகுழுங்க முடிகுழுங்க தாவடங்கள் என் நின்ற செய்ய என் அம்மை உமைய பார்வதியா.
முடிகுலுங்க. ஆமா ஆமோ
ஏ சிங்கமுகம் பட்டுங்கட்டி பட்டுங்கட்டி ஏ சிங்கார சிங்கார சால்வை கட்டி
பட்டும் கட்டி சிங்கமுக சிங்கமுக பட்டும் கட்டி
அம்மா பட்டுங்கட்டி
சிரிப்பு மகா சிறப்புடன் ஆறா
அம்மா காப்பமிட்டா கணையமிட்டா கண்டசர மாலை கொண்டா சிவனணைந்த பெருமாளோடு எங்க அம்மை உமையவளும் பார்வதியா.
கடையமிட்டான். ஆமா
ஆ இருட்டி நேரம் பிறந்த புள்ள எங்க ஆனலகனான இருளப்ப சுவாமி எங்க அண்ணாவி சிவனணைந்த பெருமாளோடு மகாபூதத்தார் என்பவரும் வன்னியனோடு முட்டையனோ வழி ஓட்டக்கார இருளப்பனோ அம்மை உமைய பார்வதியா ஆடி வாரா ஓடி வாரா சிரிச்ச முகத்தோட போடுங்கம்மா ஒரு குலவ.
இருளப்ப சுவாமி என்பவரோ மொட்டைய இருளப்ப சுவாமி சிரித்த முகத்தோடு போடுங்கம்மா ஒரு
உமைய நல்ல பார்வதிக்கு பொன்னான மணிக்குலவ கோர சடையழகி கோபாலன் தங்கையம்மா ஏ அம்மை உமைய பார்வதியா.
கோபாலன் தங்கையம்மா.